தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுத்து விடுங்கள். கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இது காலத்தின் கட்டாயம். அது மட்டுமல்ல, மிகவும் அவசியமானதும் கூட. நம்மை சுற்றி நடக்கின்ற காரியங்களுக்கு கடவுளே தீர்வு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. கடவுளுக்கு எங்கு இடத்தை கொடுக்கணும்? கல்லறையில் அல்ல. அதாவது நாம் சாகின்ற தருணத்தில் செய்யப்படுகின்ற அந்த சடங்காசாரத்திற்கும் அடுத்து கல்லறைகளில் எழுதப்படுகின்ற திருவசனத்திற்கும் அப்படின்ற மாதிரி கிடையாது. சில்லறையில் அல்ல கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய பங்கு. காசை கொடுத்து பலவிதமான காரியங்களில் கடவுளுக்கு செய்து தொண்டு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி செய்வதல்ல. அடுத்து தன்னைத்தானே வருத்தி கொண்டு கடவுளுக்கு தொண்டாற்றி விட்டேன் என்று பெருமிதம் படுத்திக் கொள்வதும் அல்ல. அதை தாண்டி கடவுளுக்கென்று ஒரு கருவறை, அதாவது ஒரு புனிதமான ஒரு இடத்தை, அதாவது ஒரு தெரிந்த ஒரு இடத்தில் மிகப்பெரிய கோபுரத்தையும் அல்லது மிகப்பெரிய ஒரு புனித தலமாய் அதை நான் மாற்றிவிட்டேன் என்று சொல்வதும் கிடையாது. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு இடம் இருதயம் மாத்திரமே. இந்த இருதயத்தை கடவுளிடம் கொடுத்துவிட்டு நாம் இந்த சமுதாயத்தில் ஒரு சீர்திருத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை நம்மால் உருவாக்க முடியும். என்னுடைய இருதயம் கடவுளிடத்தில் இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் என்னால் பலவிதமான காரியங்களை செய்ய முடியவில்லை என்றால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அதாவது இந்த டெமோக்ரஸி, அதாவது இந்த ஜனநாயகத்தில் நான் கடவுளை உள்ளத்தில் கொண்டு இந்த ஜனநாயகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் கடவுளுக்கு இசைவு இல்லாமல் செய்கின்ற காரியத்தினால் நடக்கின்ற சீரழிவு தான். கடவுளின் சொற்படி நடக்க வேண்டிய தலைவர்கள், கடவுளின் சொற்படி நடக்க வேண்டிய மதத்தின் குருக்கள், போதகர்கள் அல்லது சாமியார்கள், மீடா என்ன சொல்ல நிறைய அதே மாதிரி பேர்கள்லாம் இருக்குது. அவர்கள் எல்லாரும் சத்தியத்தின்படி சத்தியத்தை அறியாமல், சிலர் சத்தியத்தை அறிந்தும் சத்தியத்தின்படி நடக்காமல் இருப்பதே சமுதாய சீரழிவிற்கு மிகப்பெரிய காரணம். இந்த சீரழிவு தவிர்க்கப்படணும் அப்படின்னா நாம் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்க வேண்டிய இடத்த கடவுளுக்கு கொடுக்கணும். அந்த இடம் உள்ளம். நம்மளுடைய உள்ளத்தில் நாம் தெளிந்த சிந்தை உள்ளவர்களாய் நாம் மாறும் பொழுது பலவிதமான காரியங்களை நேர்த்தியாய் நாம் நேர்மையான வழியில், சத்தியமான முறையில், அதாவது சத்திய வழியில் போராடி வெற்றி பெற முடியும். நன்றி.